வணக்கம் நண்பர்களே, நாம் அந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, என்பிஎஸ் புதிய விதி, மகிழ்ச்சியில் ஊழியர்கள், ஓய்வூதியத்தில் 40% ஏற்றம், முழு கணக்கீடு இதோ அப்படிங்கிற தலைப்பை தான் நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். நீங்கள் நம்ம சேனலுக்கு இப்போ தான் புதுசாக வந்திருக்கீங்கன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். வாங்க நம்ம அந்த வீடியோக்குள்ளே போகலாம். பணி ஓய்வுக்கு பிறகுக்கான நிதி தேவைகளை பற்றிய கவலை அதிக அனைவருக்கும் இருக்கும். அதை கருத்தில் கொண்டு பலர் பல்வேறு திட்டங்களில் பணி ஓய்வுக்கு பிறகான காலத்திற்கான பணத்தை சேமிக்கிறார்கள். அந்த திட்டங்களில் தேசிய ஓய்வூதிய அமைப்பான என்பிஎஸ் மிக சிறந்த ஒன்றாக உள்ளது. தேசிய ஓய்வூதிய திட்டம் முன்பை விட அதிக பலனை தரும் வகையில் மேம்படுத்தப்பட்டுள்ளது. சென்ற மாதம் தாக்கல் செய்யப்பட்ட பட்ஜெட்டில் மத்திய அரசு என்பிஎஸ் விதிகளில் மாற்றங்களை அறிவித்துள்ளது. இதன் மூலம் என்பிஎஸ் சந்தாதாரர்களுக்கு முன்பை விட அதிகமான பலன்கள் கிடைக்கும். இதனை கணக்கிட்டு இங்கே காணலாம். இப்போது இந்த புதிய விதியின் கீழ் தேசிய ஓய்வூதிய அமைப்பில் உள்ள ஊழியர்களின் அடிப்படை சம்பளத்தில் இருந்து 14% என்பிஎஸ் பங்களிப்பிற்காக பிடித்தம் செய்யப்பட வேண்டும். முன்பு இந்த வரம்பு 10% இருந்தது. இது தற்போது அதிகரிக்கப்பட்டுள்ளதால் இப்போது என்பிஎஸ்க்கான பங்களிப்பு முன்பை விட அதிகரிக்கும். இதன் காரணமாக கையில் கிடைக்கும் சம்பளத்தின் அளவில் சிறிய வித்தியாசம் ஏற்பட்டு வீட்டு செலவுகளில் சிறிய பாதிப்புகள் ஏற்படக்கூடும். எனினும் ஓய்வூதிய அடிப்படையில் இது நன்மை பயக்கும். தேசிய ஓய்வூதிய முறையின் இந்த புதிய விதியை பற்றிய அனைத்து விவரங்களையும் இங்கே காணலாம். ஒரு உதாரணத்தின் மூலம் கணக்கீட்டை புரிந்து கொள்ளலாம். 30 வயதில் ஒரு ஊழியரின் அடிப்படை சம்பளம் ரூபாய் 35,000 இருந்தால் என்பிஎஸ்ஸில் 14% வீதம் ஒவ்வொரு மாதமும் 4,900 பங்களிக்க வேண்டும். 60 வயது வரை, அதாவது 30 ஆண்டுகள் வரை அவர் இந்த பங்களிப்பை செய்தால் அவரது வருமானத்திற்கான கணக்கீடு எப்படி இருக்கும், அதை இங்கே பார்க்கலாம். 40% என்பிஎஸ் பங்களிப்புக்கான கணக்கீடு. என்பிஎஸ்ஸில் கணக்கு தொடங்கிய வயது 30, அடிப்படை சம்பளம் ரூபாய் 35,000, அடிப்படை சம்பளத்தில் 14% ரூபாய் 4,900. என்பிஎஸ்ஸில் ஒவ்வொரு மாதமும் முதலீடு 4,900, மதிப்பிடப்பட்ட முதலீடு வருமானம் ஆண்டுக்கு 10%. 30 ஆண்டுகளில் மொத்த முதலீடு 17,64,000. 30 ஆண்டுகளுக்கு பிறகு மொத்த நிதி 1,11,68,695. வருடாந்திர 40% வருடாந்திர மதிப்பிடப்பட்ட வருமானம் ஆண்டுக்கு 8%. 60 வயதில் ஒவ்வொரு மாதமும் பெறப்படும் ஓய்வூதியத்தின் மதிப்பு ரூபாய் 29,783. 10% என்பிஎஸ் பங்களிப்பிற்கான கணக்கீடு. என்பிஎஸ்ஸில் கணக்கு தொடங்கிய வயது 30, அடிப்படை சம்பளம் 40,000, அடிப்படை சம்பளத்தில் 10% 4,000, என்பிஎஸ்ஸில் மாதாந்திர முதலீடு 4,000, மதிப்பிடப்பட்ட முதலீட்டு வருமானம் ஆண்டுக்கு 10%. 30 ஆண்டுகளில் மொத்த முதலீடு 14,40,000. 30 ஆண்டுகளுக்கு பிறகு மொத்த நிதி 91,17,302. வருடாந்திர தொகை 40%. வருடாந்திரத்தில் மதிப்பிடப்பட்ட வருமானம் ஆண்டுக்கு 8%. 60 வயதில் ஒவ்வொரு மாதமும் ரூபாய் 24,313. தேசிய ஓய்வூதிய முறையின் இந்த கணக்கீட்டின்படி என்பிஎஸ்ஸில் அறிமுகம் செய்யப்பட்ட புதிய விதிகளுக்கு பிறகு இப்போது பணியாளர்களுக்கு அதிக ஓய்வூதியம் வழங்கப்படும். புதிய விதிக்கு பிறகு ஓய்வூதியத்தில் சுமார் 40% உயர்வு இருக்கும். தேசிய ஓய்வூதிய அமைப்பில் ஓய்வு பெறும் மொத்த தொகையும் அதிகரித்து கிடைக்கும். புதிய விதிகளின்படி இதில் 40% அதிகரிப்பு இருக்கும்.
என்பிஎஸ் கணக்கை திறந்த பிறகு என்பிஎஸ் உறுப்பினர்கள் 60 வயது அல்லது முதிர்வு அல்லது 70 வயது வரை இந்த தேசிய ஓய்வு திட்டத்தில் பங்களிக்க வேண்டும். இத்துடன் தேசிய ஓய்வூதிய முறையின் வருமானத்தையும் கவனத்தில் கொண்டால் இப்போது வரை என்பிஎஸ் 8 முதல் 12% ஆண்டு வருமானத்தை அதிகரித்துள்ளது. இது ஓய்வு பெற்ற நபருக்கு சிறந்த தேர்வாக இருக்கும். ஸோ இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறுபடியும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.